அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் முப்பத்தி மூன்று அல்லாஹுவின் பண்புகள் சம்பந்தமான இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இது பாகம் பனிரெண்டு. ரப்புல் ஆலமீன் என்பதின் விளக்கம் என்ன? அதாவது ரப்பு என்ற சொல்லுக்கு எஜமான், பரிபாலனம் செய்பவன் என்று பொருள். ஆலமீன் என்றால் படைக்கப்பட்ட பொருட்கள் அனைத்தையும் உள்ளடக்கும். பகுத்தறிவுள்ள, பகுத்தறிவற்ற, உயிருள்ள, உயிரற்ற, சரீரம் உள்ள, சரீரம் அற்ற எல்லாவற்றையும் உள்ளடக்கிக் கொள்ளும் ஒரு வார்த்தையே ஆலமீன் என்ற சொல். அகில உலகையும் படைத்து பாதுகாத்து பரிபாலனம் செய்பவன் என்பது ரப்புல் ஆலமீன் என்பதன் பொருள். படைப்பினங்களுக்கும் இறைவனுக்கும் இடையே உள்ள உறவை வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கு நமக்கு தெளிவாக கற்றுத்தருகிறான். அகில உலகுக்கும் அவன் எஜமானாக இருப்பதால் அவனால் படைக்கப்பட்ட அனைவரும் அவனது அடிமைகள் தான். அடிமை எஜமான் என்ற உறவை தவிர வேறு எந்த உறவும் மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையே கிடையாது. அல்லாஹ் அனைத்தையும் தெவிய இருக்கிறான் என்பதன் விளக்கம் என்ன என்பதில் அல்லாஹு தாலா அல் அலீம் யாவற்றையும் அறிந்தவன், அஸ்-சமீயோ யாவற்றையும் செவியுறுபவன் ஆவான். நாம் ரகசியமாக பேசினாலும், பரம ரகசியமாக பேசினாலும், மனதிற்குள் நினைத்தாலும், சப்தமாக பேசினாலும், எங்கிருந்து அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும், எத்தனை பேர் அழைத்தாலும், தனித்தனியாக அழைத்தாலும், கூட்டாக அழைத்தாலும் அதனை செவியுற்று பதிலளிக்கும் ஆற்றல் உள்ளவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நடந்தவை, நடப்பவை, எதிர்காலத்தில் நடக்க இருப்பவை, வெளிப்படையானவை, மறைவானவை அனைத்தையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அவன் அறியாமல் அது விழுவதில்லை. அல்லாஹ் செவியேற்பதை போன்றும் அறிவதை போன்றும் இறைவன் அல்லாதவர்கள் செவியேற்க முடியும், அறிய முடியும் என்று ஒருவன் நம்பினால் அவன் இணை கற்பித்தவனும் இறை மறுப்பாளனும் ஆகிவிடுவான். இதை பற்றி அல்லாஹ் கூறும்போது அவனைப் போல் எதுவும் இல்லை, அவன் செவியுறுபவன் பார்ப்பவன். நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் பதினோராவது வசனம். என் இறைவன் வானத்திலும் பூமியிலும் உள்ள எல்லாவற்றையும் அறிகிறான், அவன் செவியுறுபவன் அறிபவன் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இஸ்லாம் சம்பந்தமான விஷயத்தை முழுமையாக நம்ம அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும், அதன் மீது நம்பிக்கை வேண்டும் வைக்க வேண்டும், அதன்படி நம்ம செயல்பட வேண்டும் என்பதனால்தான் இந்த அடிப்படை விஷயங்களை முதலில் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு நினைவுறுத்திக் கொள்கிறோம். இதில் ரப்புல் ஆலமீன் என்பதின் விளக்கத்தை சுருக்கமாக தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். சரியா? இதுக்கு மேலதிகமான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் வெவ்வேறு தலைப்புகளில் வெவ்வேறு காணொலிகளை பதிவு செய்வோம். தொடர்ந்து காணொலி பார்த்துவாங்க. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோடைய ஆதாரங்கள் அனைத்தையும் சப்ஸ்கிரிப்ஷனில் பதிவு செஞ்சுருக்கேன், மரமாக பார்த்துருங்க. நன்றி.